அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்களை வசதிகளை சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஒரு ஆசை பொதுவாக எல்லாருக்கும் இருக்கும். இதில் தவறில்லை, கண்டிப்பாக ஆசைப்படலாம். அதற்காக தான் துவாக்கள் இருக்குது. அப்படி நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னா கண்டிப்பாக துவாக்கள் இருக்காது. பரக்கத்துக்கான துவா, கடன் நீங்கள் துவா, கஷ்டம் கவலைகள் நீங்கள் துவா சொல்லிட்டு இந்த மாதிரி துவாக்கள் இருக்காது. துவாக்களை ஓதி நம்முடைய கவலைகளை கஷ்டங்களை நம்ம நீக்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி வறுமையை நீக்கி ஒரு செல்வத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். எல்லாத்துக்குமே துவா இருக்குது. ஆனால் நம்ம பேராசை தான் படக்கூடாது. போதும் என்ற அந்த ஒரு மனத்தோடு நம்ம துவா செய்யணும். பேராசைப்பட்டுட்டா அது நம்மளுக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். எவ்வளோ கேட்டும் நம்மளுக்கு கிடைக்காது, நிரம்பவே நிரம்பாது. அதனால ஆசைப்படலாம், தவறில்லை, பேராசைப்படக்கூடாது. நிறைய துவாக்கள் நான் கேட்குறேன், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் துவா கேட்குறேன். அதாவது மெயினாக எதுக்காகனா சொந்த வீடு வாங்கணும் என்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும், கடன் வறுமை எல்லாம் நீங்கணும் சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி துவாக்களை ஓதிட்டு வருவாங்க. இருந்தும் எவ்வளவுதான் துவா கேட்டோம் அந்த துவாவால் பலன் இல்லாத மாதிரி இருக்கும். நமக்கு நம்பிக்கையே விட்டு போகிற மாதிரி இருக்கும். இத்தனை வருஷமாக நான் கேட்குறேன், இந்த கடன் பிரச்சனை என்னை விட்டு நீங்களையே, எனக்கு சொந்த வீடு வாங்க முடியலையே, என்னுடைய வீட்டில் நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவாங்க. இப்போது இன்றைக்கி அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொதுவாக இந்த விஷயம் எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள், அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய மற்றும் தூக்கி வீசி எறியக்கூடிய பொருட்கள், நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் சொல்லிட்டு சில விஷயங்களை இன்றைக்கி நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இந்த தப்புக்கள்லாம் நடந்துச்சுன்னா, இந்த பொருட்கள்லாம் உங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிடுங்க. நான் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறேனோ அது எல்லாத்தையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை வேண்டி உங்கள் கஷ்டம் என்னவோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும்ல. சில பேருக்கு சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் சொந்த வீடு அந்த கனவு நனவாகும். வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அதே போல் சொந்த வீட்டில் இருப்பாங்க, ஆனால் அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல், சொந்த வீடு இருந்துட்டோம் அவ்வளோவா வசதி இருக்காது, கடன் பிரச்சனைகளாக இருப்பாங்க, வட்டி இந்த மாதிரி ஃபைனான்ஸ் வாங்கிலாம் வீடு கட்டியிருப்பாங்களா, அந்த மாதிரி மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இன்ஷால்லா அது எல்லாமே கிளியர் ஆகி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் செல்வத்தில் மேலும் மேலும் ஒரு பரக்கத் ஏற்படும். கண்டிப்பாக நல்ல ஒரு வசதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால்.
நான் ஃபஸ்ட்டு எந்த விஷயம்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, எதெல்லாம் நாம் செய்யக்கூடாத விஷயங்களை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லிடுறேன். முதல்ல சொல்கிற விஷயம்னா ஷிர்கு. ஷிர்கான விஷயங்கள் நம்ம வீட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அதாவது தகடு, அந்த எலுமிச்சை பழம் சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஃப்ரேம் போட்டுலாம் மாட்டி வச்சுருப்பாங்க தகடுகளை. தகடுகளில் என்னன்னே தெரியாது, அதாவது குரான் எழுத்துக்களே அது இருக்காது. அது ஆனால் நம்ம என்ன நினைப்போம், அது குரான் எழுத்துக்கள் தான் சொல்லிட்டு தெரியாமல் நம்ம அந்த தகடை ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுருப்போம். அதில் இருக்க வாக்கியங்களை படித்து பார்த்தா ஷிர்கான வாக்கியங்களாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தகடுகள் அந்த மாதிரி இருந்தால் அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பரக்கத் வராது, உங்கள் கஷ்டம் நீங்காது. என்ன வாசகம், அதாவது இப்போது சூறாக்கள் இருக்கும், சில சூறாக்களை வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுருப்பாங்க. ஆயத்தல் குர்ஷி இருக்கும், சூரா நாஸ், ஃபலக், இக்லாஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தவறு இல்லை, ஏன்னா குர்ஆன் வசனங்கள் தான் அது. ஆனால் தகடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குர்ஆன் வசனங்கள் தான் சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது. நிறைய ஷிர்கான விஷயங்கள் அதில் இருக்கும். அதனால் அது எதுவுமே உங்கள் வீட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. கந்திருஷ்டி படக்கூடாது சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. நல்லா ஓதி அந்த ஃப்ரேம் போட்டு மாட்டி விடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த படிகாரம் அந்த மாதிரிலாம் தொங்க விடுவாங்க. படிகாரம்லாம் இப்போ இருக்கிற இதில் நிறைய பேர் செய்யறது இல்லை. இருந்தாலும் அது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா ப்ளீஸ் அது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுருங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம், உருவப்படங்கள். உருவப்படங்கள் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக மலக்குமார்கள் நுழைய மாட்டாங்க. எந்த வீட்டில் உருவப்படங்கள், நாய் அதெல்லாம் இருக்கோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் நுழைய மாட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால தான் நிறைய பேர் நாயெலாம் வளர்க்க மாட்டாங்க, இது ஹராம் சொல்லிட்டு. உருவப்படங்களையும் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இருந்தும் நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இந்த உருவப்படத்துலேயும் வந்துடுது. ஏன்னா இப்போ நம்ம வர ஒரு ஒரு விஷயமா பாருங்கள், எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு உருவப்படத்தோடு தான் வருது. இப்போ நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க, பேக்கில் பார்த்தா ஏதோ ஒரு பொண்ணோட ஃபோட்டோ, சுடிதார் போட்டு இருக்கும், சாரீ போட்டு இருக்கும், ஒரு பையன் பேண்ட் ஷர்ட் போட்டுருக்க மாதிரி ஒரு பேக் இருக்கும். நாம் தெரியாமல் நம்ம வாங்கிடுவோம். ஏன்னா அது வாலண்டியராக வந்துடும், நாமளே உருவாக்குறது இல்லை, மற்றவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அதை வீட்டில் வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் அப்படியே அதை போட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் தொழுவுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, உங்கள் தொழுவத்துக்கு முன்னாடி அந்த பேக் இருக்குது, அப்போ அந்த உருவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உருவத்தை பார்த்து தொழுகிற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதாவது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்காதீங்க, உள்ளே மடித்து வச்சுருங்க அந்த மாதிரி பேக்லாம் இருந்தால். அதே மாதிரி தான் பசங்களோட ஸ்கூல் பேக். இப்போ ஸ்கூல் பேக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கார்ட்டூன் கேரக்டர் போட்டு தான் வருது. டோரிமேனு, சோட்டா பீமு, டோரா சொல்லிட்டு ஃபுல்லாக கார்ட்டூன் கேரக்டர் அந்த மாதிரி தான் பசங்க விரும்புகிறாங்க சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அவங்களும் மாட்டிட்டு போவாங்க. மறுபடியும் நம்ம வீட்டில் தான் அந்த பேக்கை விற்போம். அந்த பேக்கும் நார்மலாக ஹாலில் அப்படிலாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம தொழுவோம், ஓதுவோம், எல்லாமே நம்ம செய்கிறோம். அது எல்லாம் இல்லாத மாதிரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் தொழுவும் போது இதெல்லாம் குறுக்க இருக்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பேக்ஸை வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கிங்க, உருவப்படங்களாக இருக்கிறது. அதே மாதிரி பசங்களுக்கு நம்ம ட்ரெஸ் போட்டு விடும்போதும் இந்த மாதிரி உருவப்படங்கள் இல்லாத ட்ரெஸ்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க.
வீட்டில் மாற்ற கேலண்டரில் கூட நிறைய உருவப்படங்கள் வர சான்சஸ் இருக்குது. மற்றவங்க நம்மளுக்கு கொடுக்கும்போது ஏதாவது ஒரு ஃபோட்டோவை போட்டு கொடுத்துருவாங்க. அதை நம்ம அப்படியே மாட்டி வச்சுருவோம் பார்க்காம. ஆனால் அந்த மாதிரி இதுக்கு மேலே பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது உருவப்படம் இருந்துன்னா அதுக்கு மேலே ப்ளைனாக ஒரு ஒயிட் ஷீட் போட்டு ஒட்டி வச்சுருங்க. அதே போல் இந்த ஃப்ரிட்ஜில், வாஷிங் மிஷினில், பீரோவில் சொல்லிட்டு நிறைய ஸ்டிக்கர்லாம் ஒட்டுவாங்க. அதுலேயும் எந்த உருவங்களும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், உருவம்னா நம்ம வீட்டில் இப்போ செல்ல பிராணிகள்லாம் வளர்க்கலாமான்னு. அதிலலாம் எந்த தவறும் இல்லை. நீங்கள் பூனை வளர்க்கலாம், ஆடு, மாடு, கோழி, மீன் இது எல்லாமே வளர்க்கலாம். இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. உயிருள்ள பிராணிகள் தான், இதுக்கு தடை இல்லை இஸ்லாத்தில். இதெல்லாம் வளர்க்குறதுக்கு. நாய் வளர்க்க தான் தடை இருக்குது. உருவப்படங்கள், அதாவது உயிரில்லாத ஒரு பொருளுக்கு உயிர் கொடுத்து இருக்கிற மாதிரி படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் உங்கள் வீட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. நமக்கு தெரியாத நடக்கிற விஷயங்கள் தான் இந்த உருவங்கள் ஏதாவது இருக்கும். இதன் காரணமாக நம்ம வீட்டில் மலக்குமார்கள் வர மாட்டாங்க. மலக்குமார்கள் வரலன்னா எப்படி பரக்கத்து இருக்கும், அந்த வீட்டில் எப்படி சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் இப்போத்துலேருந்து ஒரு முறை நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். நமக்கு தெரியாமல் ஏதாவது உருவப்படங்கள் இருக்கா சொல்லிட்டு பார்த்துக்குங்க. அட்டைப்பெட்டி எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அது ஏதாவது ஒன்று போட்டு மறைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. டைரெக்டாக வெளிப்படையாக தெரியாமல் மறைச்சி வச்சுருங்க. அடுத்த விஷயம் ஓதி பார்க்கறது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப வீட்டில் ரொம்ப பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஓதி பார்க்கலாமா, அந்த ஹஜரத்துக்கிட்ட போனால் அவங்க ஓதி கொடுப்பாங்க, ஏதாவது தண்ணியில் இது பண்ணி கரைச்சி குடிக்க சொல்லுவாங்க, வீடு ஃபுல்லாக தெளிக்க சொல்லுவாங்க, இதை செஞ்சு பார்க்கலாம் சொல்லிட்டு அது மாதிரி போய் பார்க்கவும் செய்வாங்க. அந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. அது கண்டிப்பாக ஷிர்கான விஷயங்கள்ல இதுவும் ஒன்று தான். அல்லாஹ்வை மட்டும் தான் நம்ம நம்பணும். ஓதி பார்க்குறது சொல்லிட்டு நமக்கு சில விஷயங்கள் இருக்குது. நிறைய துவாக்கள் சூறாக்கள் இருக்குது. கந்திருஷினா இதுக்கு துவாக்கள் இருக்குது. நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். அதை கொண்டு நீங்களே ஓதி பார்த்துக்கலாம். மற்றவங்க கிட்ட போய் ஷிர்கான வாசகங்களை கொண்டு அந்த மாதிரி ஓதி பார்த்துக்காதீங்க, அது தவறு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இது இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ காலகட்டத்தில் நிறைய விழிப்புணர்வு இருந்தாலும் சில மக்கள் இன்னும் அந்த தவறை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பால் கித்தாபு அந்த மாதிரிலாம் போய் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்த விஷயம், உடஞ்ச பொருட்கள், கிழிஞ்ச துணி உங்கள் வீட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது ஒரு வால் கிளாக்கு விழுந்து உடையுதுன்னு வச்சுக்கிங்க. அப்போ கண்ணாடி உடஞ்சிருக்கும், கண்ணாடி அந்த கீரலோடு இருக்கும், அப்படியே தூக்கி மாட்டுவோம். இல்லை ஏதாவது ஒரு பொருட்கள் உடஞ்சிருக்கும், அதை அப்படியே ஒட்டி மறுபடியும் மாட்டி விட்ருவோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நம்ம பழைய பொருளே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பொருள் உங்களுக்கு பழசாயிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. ரொம்ப பழசாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் தூக்கி போட போட தான் உங்களுக்கு பரக்கத்து வரும். இன்னும் வாங்குறதுக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் அதே பொருளை அப்படியே வச்சுருந்தா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் அதை வாங்குற ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வராது. அதனால உடஞ்ச பொருட்கள் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி துணி, உங்களுக்கு கிழிஞ்ச துணி இருக்கா, பழசாயிடுச்சா அதை தூக்கி போட்டுருங்க. தச்சு தச்சு அப்படியே போட வேணாம். உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் நல்லா, அதாவது கொஞ்சம் பழசு ஆயிடுச்சு, ரொம்ப இதுவாக கிழியிற ஸ்டேஜில் இருக்குது, கிழிஞ்சிட்டு தச்சு போகிற ஸ்டேஜ் வரைக்கும் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் பழசானவுடனே ஏழைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் கொடுக்குற அந்த துணிகள் மூலமாக அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும், உங்களுக்கும் மேலும் மேலும் புது துணி வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும். எப்பவுமே ஒரு விஷயத்தை நாம் மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். அதை புரிஞ்சு வச்சுக்கிங்க. அதனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, துணிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப பழசாக வச்சு அதையே யூஸ் பண்ணிட்டு இருக்க வேணாம். மற்றவங்களுக்கும் கொடுங்க. உடஞ்சி போன பொருட்களை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு புதுசாக வாங்குற சூழ்நிலை ஏற்படும். புதுசாக வாங்கினா நம்மக்கிட்ட பரக்கத்து, கையில் காசு இருந்தால் தானே வாங்குவோம். அதை அல்லாஹ் ஏற்படுத்துவான் இந்த மாதிரி செய்யும்போது. அடுத்ததாக நாம் வீட்டில் செய்யக்கூடாத விஷயம் கெட்ட குணங்கள். நம்மக்கிட்ட ஏதாவது கெட்ட குணங்கள் இருந்துச்சுன்னா அதை விலக்கணும். மெயினாக வீட்டோட அந்த பரக்கத்தை குறைக்கிற கெட்ட குணங்கள்னா 3 இருக்குது. ஒன்று பொறாமை, புறம் பேசுதல், பொய். மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறது. மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமைப்படும் போது பொறாமை குணம் நம்முடைய அத்தனை நல்ல அமல்களையும் அழிச்சிடும். அவங்க நல்லா வளர்ந்துக்கிட்டே போயிடுவாங்க. பொறாமைப்படுறவங்க அப்படியே தான் இருப்பாங்க, எந்த வளர்ச்சியும் இருக்காது. ஏன்னா அவங்களோட நல்ல அமல்கள் எல்லாமே போயிடும், எதுவுமே கிடைக்காது. நீங்கள் மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறதால உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து என்றைக்குமே பொறாமைப்பட வேணாம். நம்முடைய வேலையை பார்த்துட்டு நம்ம போகலாம். அதே மாதிரி தான் புறம் பேசுதல். மற்றவங்கள பற்றி புறம் பேச பேச கண்டிப்பாக அந்த வீட்டில் பரக்கத்து இருக்காது. ஒரு தரித்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கஷ்ட சூழ்நிலை உருவாகும். அதனால் புறம் பேசுகிறத முழுமையாக தவிர்த்துடுங்க. பொய் பேசுறது, பொய் பேசுறதுகள் அல்லாஹ் கண்டிப்பாக நேசிக்கவே மாட்டான். எந்த அளவுக்கு நம்ம நேர்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல மேலே போகலாம். நேர்மையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பொய்யை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. இந்த 3 கெட்ட விஷயங்களை உங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பொய் பேசுறது, புறம் பேசுறது, மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, இது எல்லாமே செய்யக்கூடாத விஷயங்கள். இப்போ வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்களை நான் சொல்கிறேன். முதல் விஷயம், சலாம் சொல்லிட்டு உள்ளே போகணும். இப்போ பொதுவாக நம்ம செய்கிற விஷயம் என்னென்னா, சலாம் சொல்லுவோம். ஆனால் மற்றவங்க வீட்டுக்கு போகும்போது சலாம் சொல்லுவோம், நம்ம வீட்டில் போகும்போது சலாம் சொல்ல மாட்டோம். அது தப்பு. மற்றவங்க வீட்டுக்கு போகும்போதும் சலாம் சொல்லணும். நம்ம வீட்டுக்கு நீங்கள் அடி எடுத்து வச்சாலும் சலாம் சொல்லிட்டு உள்ளே போங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, வாசலில் நீங்கள் முதல்ல சலாம் சொல்லுங்கள். உங்கள் சவுண்டு அவங்க கேட்கணும். இப்போ சலாம்னா என்னது? அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக, அதுதான் அதோட மீனிங். இப்படி சொல்லிட்டு உள்ளே போகும்போது அந்த வீட்டில் அல்லாஹோட அருள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பரக்கத் நிறைஞ்ச, சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வீடாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்க வீட்டுக்கு போகும்போதோ இல்லை ஒரு சபையில் நுழையிறதுக்கு முன்னாடி சலாம் சொல்லுவாங்க. 3 முறை சலாம் சொல்லுவாங்க. பதிலுக்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளும் போகணும். மற்றவங்க வீட்டுக்கு நம்ம போகும்போது நீங்கள் சலாம் சொல்லிட்டு அவங்க கிட்ட பதில் வராத வரைக்கும் நீங்கள் உள்ளேயே போகக்கூடாது. இது குர்ஆன் வசனம்.
அவங்க நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறீங்க, அவங்க வலைக்கும் சலாம் அப்படி சொல்லிட்ட பிறகு தான் நீங்கள் உள்ளே போகணும். அப்படி உங்ககிட்ட வரலனா திரும்பி போக சொல்லியிருக்கு. குரான் வசனத்தில் இப்படி தான் இருக்குது, அல்லாஹ் அப்படி தான் சொல்லியிருக்கிறான். அதனால் உங்கள் வீட்டுக்கு நுழையும் போதும் சலாம் சொல்லுங்கள். இது உங்கள் வீட்டில் பரக்கத்தை அதிகரிக்கும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மற்றவங்க வீட்டுக்கு போகும்போதும் சலாம் சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி அது அந்த சலாம் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பதில் வந்த உடனே நீங்கள் உள்ளே போங்க. உங்கள் பசங்களுக்கும் இதே மாதிரி சொல்லி கொடுங்க. உங்கள் ஸ்கூல்லேருந்து வருதுங்களா பசங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள் நுழையும் போதே சலாம் சொல்லிட்டு வர சொல்லி. அப்போது அவங்களுக்கும் அதே பழக்கம் வரும். சின்ன வயசுலேருந்து நம்ம பழக்கும் போது அந்த பழக்கத்தோடு அப்படியே வரும். வீட்டில் எந்த முசீபத்தும் நெருங்காது. இது மிக முக்கிய விஷயம். அடுத்ததாக சாப்பிட்ற ஒழுக்கங்கள். நம்ம வீட்டில் உட்காந்து தானே சாப்பிட்றோம். அந்த சாப்பிடும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணுங்க. அது வந்து பரக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல் பிஸ்மி சொல்லி சாப்பிட்றது அது மிக முக்கியம். ஏன்னா பிஸ்மி சொல்லாத சாப்பாட்டில் ஷைத்தான் பங்கெடுத்துடுவான். பிஸ்மி சொல்லி சாப்பிடணும். வீண் விரயம் பண்ணக்கூடாது. சாப்பாடை கீழே சிந்தி செதறி அதெல்லாம் செய்யக்கூடாது. கீழே சிந்தினா கூட அதை தொடச்சி எடுத்து சாப்பிட சொல்லி தான் நபி அவர்கள் கூறியிருக்கிறாங்க. பிஸ்மி சொல்லாத சாப்பாடை ஷைத்தான் எப்படி பங்கெடுத்து கொள்கின்றானோ அதே போல் அந்த கீழே விழுது பார்த்தீங்களா சாப்பாடு, அதுலேயும் ஷைத்தானோட பங்கு இருக்கும். அவன் எடுத்து சாப்பிட்ருவான். அது என்றைக்குமே நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதனால பிஸ்மி சொல்லி சாப்பிடணும். ஒரு வீட்டில் நுழையும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நம்ம செய்யாத போது ஷைத்தான் அந்த வீட்டில் தங்கிடுவான். அல்லாஹ் பெயரை கொண்டு நம்ம சொல்லிட்டு போகும்போது ஷைத்தான் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டான். அதனால வீட்டில் நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல சொன்னால அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு நீங்கள் நுழையும் போது பிஸ்மில்லாஹ் சொல்லிட்டு உள்ளே நுழைங்க. அதே போல் சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடுங்க. கீழே ஏதாவது விழுந்துச்சுன்னா அதை தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடுங்க. ஏன்னா கீழே எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ கொஞ்சம் சாப்பாடு கீழே விழுந்தால் கூட நம்ம தைரியமாக அதை எடுத்து சாப்பிடலாம். எந்த அழுக்கும் இருக்காது. வீண் விரயம் பண்ணாதீங்க. வீண் விரயம் பண்ணுறவங்கள கண்டிப்பாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அவங்க ஷைத்தானோட உடன் பிறந்தவர்கள். அந்த வீட்டில் பரக்கத்தும் இருக்காது. சாப்பாடும் சரி தண்ணியும் சரி வீண் விரயம் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக ஷுக்ரு, அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக நன்றி செலுத்துறீங்களோ அந்த விட அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்த நிலையில நான் இருக்கிறேன், இதுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. எல்லா நிலையிலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்கள் தகுதியை உயர்த்துவான். இப்போ நீங்கள் நார்மலாக வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, இந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் அந்த வீடு கூட இல்லாமல் ரோட்டில் இருக்கிறாங்க. இதை கம்பேர் பண்ணும்போது நாம எவ்வளோ மேலே சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் இன்னும் உங்களுக்கு அதிகமாகி கொண்டே போவான். உங்கள் வீட்டில் பரக்கத் அதிகமாகும். அதே மாதிரி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகள் தஸ்பீஹ் அதிகமாக சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த மாதிரி வார்த்தைகளை அதிகமாக சொல்லுங்க. அந்த வீடே ஒரு பரக்கத் நிறைந்த சந்தோஷம் நிறைந்த ஒரு வீடாக இருக்கும். தௌபா செய்யணும். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்குது. இருந்தும் உங்களுக்கு தெரியலனா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு நீங்கள் தௌபா செய்யலாம். நீங்கள் ஏதாவது ஒரு தப்பை பாவத்தை செஞ்சுருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் நாம் செஞ்சது தப்பு தான் தவறு தான் சொல்லிட்டு தெரியும் உங்களுக்கு. அந்த சூழ்நிலை அந்த தவறுக்காக அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மனசார மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா நாம் எந்த அளவுக்கு அதிகமாக தௌபா செய்கிறோமோ அதை விட நம்மளுக்கு அல்லாஹ் நிறைய விஷயங்களை அள்ளி கொடுப்பான். பரக்கத் உங்கள் வீட்டில் பரக்கத் அதிகமாகும், செல்வம் அதிகரிக்கும், குழந்தைங்க இல்லாமல் இருப்பாங்க, அது மூலமாக வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான், வெற்றி மேலே வெற்றி கொடுப்பான். இது எல்லாமே தௌபா செய்கிறவங்களுக்கு தரதா அல்லாஹ் வாக்குறுதி அளித்துள்ளான். எதில்? அல் குரான்ல தெளிவாக சொல்கிறான். அதுவும் 1-2 வசனங்கள்ல இல்லை, நிறைய வசனங்கள்ல இந்த விஷயத்த சொல்கிறான். நீங்கள் எவ்வளவு தௌபா செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் ரிசுக்கை அதிகமாக்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் இத்தனை வசனங்கள்ல சொல்கிறான்னா அப்போ அந்த தௌபா எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இருக்கிற நிலையிலேருந்து நீங்கள் முன்னோக்கி போகணும், இப்போ இருக்கிற வாடகை வீட்டிலேருந்து நீங்கள் சொந்த வீடு வாங்க போகணும் சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அதிகமாக தௌபா செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களை நல்ல நிலைமைக்கு உயர்த்தும். அடுத்ததாக நல் அமல்கள். நல்ல அமல்கள்னால் நாம் தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, திக்ர் எடுக்கிறது, வீட்டில் குரான் ஓதுறது, எக்ஸ்ட்ரா தொழுகை தொழுறது, விருந்தினர்களை உபசரிக்கிறது, மலர்ந்த முகத்தோட பேசுறது, வீட்டுக்குள்ளே நுழையும் போது சலாம் சொல்கிறது, அதிகமாக சதக்கா கொடுக்கறது சொல்லிட்டு நாம் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நல்ல அமல்களில் வந்துடும். உங்களால் எந்த அளவுக்கு அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு அமல்களை அதிகப்படுத்துங்க. கெட்ட விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை பேசுறது, அதிகமாக பயான் கேளுங்க, பயான் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நபிமார்களின் கதைகளை உங்கள் பசங்களுக்கு சொல்லுங்க, துவாக்களை சொல்லி கொடுங்க, பசங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. சாப்பாடு எப்படி சாப்பிடணும், நம்ம போடுற ட்ரெஸ்ஸு எப்படி போடணும், சாப்பிடும்போது என்ன துவா ஓதணும், ட்ரெஸ்ஸு மாற்றும் போது என்ன துவா ஓதணும், கண்ணாடி பார்க்கும்போது என்ன துவா ஓதணும், பாத்ரூம்குள்ளே நுழையும் போது என்ன துவா ஓதணும், வெளியே வரும்போது என்ன துவா, வீட்டுக்குள்ளே நுழையும் போது துவா, வெளியே போகும்போது துவா சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுங்க. எப்படி தூங்கணும், தூங்கும் போது இருக்கிற ஒழுக்கங்கள், அதில் ஓதக்கூடிய துவாக்கள் சொல்லிட்டு எல்லா நல்ல விஷயங்களையும் உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்களுக்கு, உங்கள் வீட்டில் தெரியாதவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது எல்லாமே நல்ல அமல்களை வந்துடும். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது தொடர்ந்து நல்ல விஷயங்களாக நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. எந்த கெட்ட விஷயங்களும் அவங்க நடக்காது. கெட்ட விஷயங்கள் இல்லைன்னா ஷைத்தானுக்கு அந்த வீட்டில் இடம் இருக்காது, எந்த முசீபத்துக்களும் இருக்காது. அடுத்தடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லதே நடக்கும். இது எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு, நான் இப்போ சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பிறகு துவாக்களை ஓதி பாருங்கள். இந்தந்த துவாக்கள் சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குல்ல, அதை ஓதி பாருங்கள். சூரா பக்கரா ஓதுங்க, அதிகமாக குரான் எடுத்து ஓதுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் குரான் ஓதணும். குரான் ஓதப்படாத வீடு சவக்குழிகள், அதாவது கபஸ்தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதனால குரானை அதிகமாக எடுத்து ஓதுங்க. டைம் இல்லைன்னா ஒரு பேஜாவது எடுத்து தினமும் எடுத்து ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாக நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க. சூரா பக்கரா ஓதுங்க. தினமும் ஓத முடியாவிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதுங்க.
சூரா பக்கராவோட கடைசி 2 வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஆமன ரசூலு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். அதை நைட்டில் தூங்கிட்டு படுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த விஷயங்களை தவிர்த்து இந்த விஷயங்களை செஞ்சுட்டு இந்த துவாக்களெல்லாம் ஓதிட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். மாற்றம்னா சாதாரண மாற்றம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் செல்வத்துக்கு எந்த பஞ்சமும் இருக்காது, எல்லா முசீபத்துக்களும் விலகி போயிடும் இன்ஷா அல்லாஹ். சொந்த வீடு யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுடைய கனவு நனவாகும். அது 100% உண்மை. ஏன்னா அல்லாஹ் வாரி வழங்குவான். இவ்வளோ விஷயம் இந்த வீட்டில் நடக்குது, எப்படி அந்த வீட்டில் பரக்கத்து இல்லாமல் போகும்? எப்படி அல்லாஹ் அந்த வீட்டில் கஷ்டத்தை கொடுப்பான்? அதனால் எல்லா விஷயங்களும் நான் சொன்ன எல்லா விஷயத்திலும் ஃபாலோ பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் யாரெல்லாம் செய்யலையோ இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையை, சந்தோஷத்தை, வெற்றிகளை அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு தருவான். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.